ஒரு நல்ல ஹை பிச் பாட்டு தான். ஏதோ முடிஞ்ச வரைக்கும் முயற்சிக்கிறேன் நண்பர்களே. பார்த்துட்டு நல்லா இருந்தா சொல்லுங்கள், கமெண்ட்டை போடுங்க நண்பர்களே, ஃபோன் பண்ணுங்கள் நண்பர்களே, ஃபோன் பண்ணுங்கள்.
காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ, கண்ணில் உன்னை காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ, அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சாத்தியமா, நான் நடந்து கொண்டே எரிவது உனக்கு சம்மதமா, அடி உனக்கு மனதிலே என் நினைப்பு இருக்குமா, வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய். காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ, கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுந்தது ஏன், விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுததுதான், உள்ளங்கை கடந்து எங்கோ ஒழுகிய நிமிடங்களை மெல்ல சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தேன். வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் வாராய் வாராய். காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ, சங்கில் குதித்து விட ஒரு சமுத்திரம் நினைப்பது போல் அங்கம் நிறைந்து விட என் ஆவி துடித்ததுதான், தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடி பார்ப்பதென்று மெய் தேடல் தொடங்கியதே. வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் வாராய். காதல் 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 மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ, கண்ணில் உன்னை காணும் உன்னை மண்ணில் ஒளிந்தாயோ, அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சாத்தியமா, நான் நடந்து கொண்டே எரிவது உனக்கு சம்மதமா, அடி உனக்கு மனதிலே என் நினைப்பு இருக்குமா, வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் வாராய் வாராய்.
மாமா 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 ஜஸ்ட் மிஸ்.